ஹலோ உறவுகளே, இந்த வீடியோவில் வந்து மாட்டுப் பொங்கல் கும்பிட்றதுக்காக பக்கத்து வீட்டு பட்டிக்கு போயிருந்தோம். அதை தான் பார்க்க போகிறோம். பட்டிக்கு கொண்டு வர ஜாமானமெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம். டெம்போவில் போயிருந்தோம். போகிறப்ப அப்படியே வாய்க்கால் வழியாக போனோம். அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டே போனேன். பட்டிக்கு போன உடனே ஒரு பெரிய சாக்கு வச்சு கொண்டு போன ஜாமான் காய்கறியெல்லாம் அதில் கொட்டி வச்சுருந்து காய்கறியெல்லாம் அரிய ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து பொங்கல் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பித்தளை பொங்க பானையில் வந்து பொங்க வைக்கும்போது, அதுவும் அடுப்பில் வைக்கும்போது விறகு வச்சு எரிக்கும்போது கரி பிடிச்சிக்கும். அது கரி பிடிச்சா கழுவ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வந்து கரி பிடிச்சாலும் ஈஸியாக கழுவுறது எப்படின்னா, அந்த பொங்க பானையை வைக்கும்போதே தண்ணியில் குழச்சி மண் தடவி வச்சிடணும். இல்லைன்னா வந்து சாம்பல் மண் ரெண்டுமே இல்லைன்னா திருநீரையாவது குழச்சி பானையில் பூசி விட்டுறணும். அப்படின்னா தான் வந்து கரி பிடிக்காது. அப்படி கரி பிடிச்சாலும் சீக்கிரம் கழுவிடலாம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணோன்னையுமே மழை வர்ற மாதிரி ஆயிடுச்சு. எங்கே மழை வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலேயே இருந்தேன். ஆனால் மழை வரல. அப்படியே வந்து மேகமெல்லாம் கலைஞ்சு போய் நார்மலாக ஆயிடுச்சு. வெயிலும் அடிக்கலை, மழையும் வரல. ஒரு மாதிரி க்ளவுடியாக ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி க்ளவுடியாக அது தோட்டத்துக்குள்ளே இருக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி க்ளவுடி சீசன் இருக்கும்போது தோட்டத்துக்குள்ளே இருக்க பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் ஊற்றி வச்சுருந்தாங்க. பொங்கல் வந்து ரொம்ப அழகாக வந்திருந்தது. நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப பொறுமையாக நல்லா மேலே வந்து அதுக்கப்புறம்தான் இறங்குச்சு. ஒவ்வொரு பொங்கலாக ஊற்றி வச்சுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு பொங்கலாக நானும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் பொறுமையாக. ஆனால் வந்து ரெண்டாவது ஊற்றி வச்ச பொங்கல் ஃபஸ்ட்டு வர மாதிரி இருந்தது. ஆனால் ஃபஸ்ட்டு பொங்கல் தான் ஃபஸ்ட்டு வந்தது. ரொம்ப அழகாக வந்தது. வீடியோவில் காமிச்சிருக்கிற எல்லோரும் மறக்காமல் பார்த்து யார் யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் பொங்குனது பிடிச்சிருக்குதோ அவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் பொங்குச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் இந்த மாதிரி பொங்குனதை நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப நல்லா மேலே வந்து அது வெயிட் பண்ணி பொறுமையாக இறங்குச்சு. எனக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் பொங்கல் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக வந்திருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாவது பொங்கலும் பொறுமையாக வந்து நல்லா இறங்குச்சு. மொத்தமாக வந்து 7 பொங்கல் வச்சுருந்தாங்க. நான் வந்து 7 வீடியோ எடுக்கலை, என்னால் முடிஞ்சது வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சமையல்னால் குழம்பு ரசம் எல்லாமே இதில் தான் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு பாசிப்பயிறு வேக வச்சுருந்தாங்க. அப்புறம் குழம்புக்கு வந்து பட்டி குழம்புன்னு சொல்லி வைப்பாங்க. இதில் எல்லா காயும் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இன்றைக்கே சாப்பிட்றத விட, வச்ச உடனே சாப்பிட்றத விட அடுத்த நாள் மார்னிங் எந்திரிச்சு இந்த குழம்ப வந்து சூடு பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் எடுக்கிறக்குள்ளேயே எல்லாம் காயெல்லாம் கட் பண்ணி வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டாங்க. காய் வெங்காயம் எல்லாம் அரிஞ்சதுக்கப்புறம் வந்து பூசணிக்காய் எல்லாமே அரிஞ்சிருந்தாங்க. எல்லாம் அரிஞ்சதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் டீ பிரேக் போயிட்டு வந்து பாசிப்பயிறு கடையிறதுக்காக தாளிப்பு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. விறகடுப்பில் செய்யும்போது நம்ம கேஸில் என்ன தான் செஞ்சு சாப்பிட்டாலும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் விறகடுப்பில் செஞ்சு சாப்பிட்ற டேஸ்ட்டே வராது.
பாசிப்பயிறு கடையிறதுக்கு வந்து வடை சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகமெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் மிளகாயி பூண்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து விட்டுருந்தாங்க. தாளித்து விட்டது கொஞ்சம் நேரம் கழித்து வெந்ததுக்கப்புறம் எடுத்து பாசிப்பயிரில் கொட்டி கடைய ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கல் ஸ்பெஷல்னாவே அது வந்து அந்த பச்சை நிலஞ்சோறு, பச்சை நிலஞ்சோறுனா பச்சரிசி, பச்சரிசி சாதம், அப்புறம் வந்து பாசிப்பயிறு பூசணிக்காய். பட்டி குழம்புல வந்து எல்லா காய்களும் போடுறதோட வந்து பருப்பு, தட்டைப்பயிறு, சுண்டல் எல்லாம் போட்டு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்பு சாப்பிட்றக்காகவே பட்டிக்கு போகணும் போல் எனக்கு தோணும். நான் அதுக்காகவே போவேன். நம்ம வீட்டில் நம்மளாக செஞ்சு சாப்பிட்றக்கோ ஒரு இடத்துல போய் எல்லோரும் நிறையா பேர் வருவாங்க, நிறையா சமைக்கிறக்கு, அது விறகடுப்புல வச்சு சமைக்கிறக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கறக்கும் நல்லாயிருக்கும், மனசும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். பாசிப்பயிறு குழம்பெல்லாம் பண்ணிகிட்ருக்கும்போதே இன்னொரு பொங்கலும் வந்தது, நல்லா வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காய் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பூசணிக்காய் வந்து நல்லா மாவு மாதிரி வந்திருந்தது. பூசணிக்காயில் வந்து தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, அப்படியே அதுவே நிறையா தண்ணி விட்டுது. அதுக்கப்புறம் ரசம் வைக்கிறக்காக குருமிளகு, சீரகம், மல்லி இதெல்லாம் போட்டு ஆட்டுக்கல்லில் அரைச்சிட்டு இருந்தாங்கன்னா ஒரு மாதிரி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது நல்லா பவுடர் ஆகிற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தென்னை மரத்தில் வந்து வெத்தலை கொடி நல்லா மேலே வரைக்கும் போயிருந்தது. அதை போய் வீடியோ எடுத்துகிட்டு தோட்டத்துக்குள்ளே ஒரு சாமி இருந்தது, சாமி கும்பிட போயிருந்தோம். மேக்ஸிமம் வந்து காட்டுக்குள்ளே எல்லாருமே கன்னியாத்தா கருப்பணசாமி இல்லைன்னா கன்னிமார் கருப்பணசாமின்னு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் பூ கட்டிகிட்டு இருந்தோம். பூ கட்டிட்டு வந்து தெப்பக்குளம் கட்டி சாமி கும்பிடுவாங்க. அதுக்கு தேவையான கன்னிமார் சாமியெல்லாம் எடுத்து வச்சுருந்து அதுக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. படையெல்லாம் போட்டு மாடெல்லாம் குளிப்பாட்டி மாட்டுக்கெல்லாம் பொட்டு வச்சு பெயிண்ட் அடித்து சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அந்த சாப்பாட்டை எடுத்து மாட்டுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளும் சாப்பிட போயாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.